ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கதை கேட்கலாம் by சுதா சுரேஷ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பேசிக்கொண்டிருப்பது நான் எழுத்தாளர் சுதா சுரேஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது edhir dhuruvam கதையின் அடுத்த 2 அத்தியாயங்கள். வாங்க நாம் இப்போ கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 29. சமையலறைக்குள் வந்து தனக்கு ஏதாவது வேலை கொடு என்று வந்து நின்ற நந்தனை வேண்டாம் என்று ஒரு முறை சொல்லி பார்த்தாள் மித்ரா. அதெல்லாம் இல்லை, நான் உதவி செய்துதான் ஆக வேண்டும் என்று எனக்கு ஏதாவது வேலை கொடு என்று மீண்டும் அதையே கூறியவனிடம் மறுப்பேதும் கூறாமல் ஃப்ரிட்ஜில் இருக்கும் காய்கறிகளை வெளியே எடுத்து வெட்டி தர கூறினாள். நந்தனும் டேபிளில் எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக்கொண்டு எதிரில் ஒரு இருக்கையில் அமர்ந்து கொண்டான். முதலில் கேரட்டை எடுத்து மெல்லமாக தோல் சீவினான். இங்கே பாரு மித்ரா, இது கரெக்டு தானே நான் செய்கிறது என்று கேட்டான். அதற்குள் சந்தேகமா என்று நினைத்தபடி அவனுக்கு அருகில் வந்தாள் மித்ரா. தோல் சீவிய கேரட்டை எடுத்து பார்த்தாள். அது ஒவ்வொரு இடங்களில் சரியாக சீவாமலும் ஒரே மாதிரி எடுக்காமல் மேடும் பள்ளமுமாய் இருந்த அந்த கேரட்டை பார்த்து மித்ராவுக்கு சிரிப்பு தான் வந்தது. ஆனால் அவனிடம் அது சரியில்லை என்று அவள் கூறவில்லை. ஓ சூப்பர் நந்தன், நல்லா கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் இங்கே எல்லாம் பாருங்க சீவாமல் இருக்குது, அதெல்லாம் பண்ணிருங்க. அப்புறம் இங்கே பாருங்க, ஒரு பக்க தோலை மெல்லிசாவும் இன்னொரு பக்கத்தில் அதிகமாகவும் எடுத்து ஈவனாக இல்லாமல் இருக்குது பாருங்க. அப்படி இல்லாமல் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இன்னும் ஒரே ஈவனாக பார்க்கவும் அழகாக இருக்கும், கேரட்டும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும் என்று அவனுக்கு விளக்கினாள். அப்போ இது நல்லா இல்லையா? சின்ன குழந்தையைப் போல் முகத்தை வைத்து கொண்டான் கேட்டான் நந்தன். இல்லை இல்லை, இதுவும் நல்லா தான்ப்பா இருக்குது. இன்னைக்கு தான் நீங்கள் மொத மொத இந்த வேலையை பண்ணுறீங்கன்னு கூட தெரியலை, அவ்வளோ கரெக்டாக பண்ணியிருக்கீங்க. ஆனால் நான் சொல்கிற மாதிரி செஞ்சீங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும்பா, அதான் சொன்னேன். This is also good, keep it up என்று அவள் சர்டிஃபிகேட் வேறு கொடுத்ததும் நந்தனுக்கு சந்தோஷம் தாங்கவில்லை. அவனுக்கு அந்த வேலையை செய்வதில் இன்னும் ஆர்வம் பெருகிவிட்டது. பாராட்டு என்றால் யாருக்குத்தான் பிடிக்காது? அதற்கு வயது வரம்பு எல்லாம் இருக்கிறதா என்ன? எந்த வயதானாலும் தெரியாத வேலையை முதன் முதலில் செய்து அதற்கு பாராட்டும் கிடைத்துவிட்டால் அதற்கு அடையும் மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. நந்தனும் அன்று அந்த நிலையில்தான் இருந்தான். இதுவரை சமையலறை பக்கம் எட்டிக்கூட பார்க்காதவன் புதிதாக ஒரு வேலை செய்து அதற்கு ஒரு சமையல் கில்லாடியிடம் பாராட்டு வேறு வாங்கினால் அவனுக்கு அதுவே இன்னும் வேலையை நேர்த்தியாக செய்ய வேண்டும், இன்னும் மித்ராவிடம் இருந்து பாராட்டு வாங்க வேண்டும் என்று ஆசை பிறந்துவிட்டது. ஏன் மித்ரா, நீ வேணா ஒரு தடவை செஞ்சு காமியே, நானும் அதே மாதிரி செஞ்சிடுறேன். அவன் கூறியது அவளுக்கும் சரியாகப்படவே ஒரு கேரட்டை எடுத்து அதை எப்படி கையில் லாவகமாக பிடித்து கொண்டு எப்படி தோல் சீவலாம் என்பதை செய்து காட்டினாள். அந்த கேரட்டை எடுத்து பார்த்த நந்தனுக்கு வியப்பாக இருந்தது.
அவனும் அதே போல் கையில் பிடித்து லாவகமாக சீவினான். இப்போது அதுவும் நேர்த்தியாக அழகாக இருக்கவும் மித்ரா அதற்கும் ஒரு பாராட்டு தெரிவித்தாள். அடுத்து என்ன பண்ணணும்? இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கேரட்டெல்லாம் கொஞ்சம் பொடியாக நறுக்குங்க, சரியா? நீ வேணா ஒரு தடவை எப்படி நறுக்கிறதுன்னு கட் பண்ணி காமியே மித்ரா, ப்ளீஸ். ஒரு தடவை பார்த்துட்டா நீ செஞ்ச மாதிரி நான் அப்படியே செஞ்சிருவேன் கரெக்டாக. கெஞ்சும் குரலில் கேட்டான் நந்தன். மித்ராவுக்கோ அவன் முகத்தை பார்த்தால் ஒரே சிரிப்பு சிரிப்பாகத்தான் வந்தது. ஏதோ ஒரு பெரிய வேலையை செய்து முடித்து சாகசம் நடத்தியவனைப் போன்று அவ்வளவு பெருமிதம் அந்த முகத்தில். அவள் சிரிப்பதை பார்த்து ஒன்றும் புரியாமல் குழப்பத்துடன் அவளை கேட்டான். இப்போ எதுக்கு சிரிக்கிற? நான் செய்கிறது நல்லா இல்லையா? இல்லை இல்லை, உங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தை பார்த்து எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, அதுதான் சிரித்தேன். சரி, நான் கட் பண்ணுறேன், இப்போ பார்த்துக்கோங்க. அவர்களுக்கே தெரியாமல் இருவரும் மிகவும் சகஜமாக பேசத் தொடங்கியிருந்தனர். கேரட்டை முதலில் நீள நீளமாக வெட்டிவிட்டு பிறகு அதை பொடியாக நறுக்கினாள் மித்ரா. அப்போது அடுப்பில் இருந்த குக்கரிலிருந்து விசில் சத்தம் வரவே பின்னால் திரும்பி பார்த்து கொண்டே வெட்டினாள். பார்த்துட்டிங்களா? இப்போ நீங்கள் பண்ணுறீங்களா? கவனம் இரண்டு பக்கமும் இருந்தது அவளுக்கு. வெட்டி கொண்டிருந்தவள் திடீரென ஹா வென கத்தினாள். கேரட்டை வெட்டி கொண்டிருந்த கத்தி அவளுடைய கைவிரலையும் சேர்ந்து பதம் பார்த்திருந்தது. லேசாக கையில் கத்தி பட்டவுடன் சட்டென்று சுதாரித்து கொண்டு கையை இழுத்து கொண்டதால் லேசான கீறலுடன் முடிந்திருந்தது. ஆனாலும் அதிலிருந்து குபுக்கென ரத்தம் வந்தவுடன் என்னாச்சு மித்ரா? பதறிப்போய் பார்த்தான் நந்தன். உடனே அவளுடைய கையை எடுத்து சிறிதும் யோசிக்காமல் விரலை தன் வாயில் வைத்து கொண்டான். பிறகு ஓடிப்போய் காட்டன் எடுத்து வந்து அந்த இடத்தை துடைத்து அவனிடம் இருந்த களிம்பை லேசாக போட்டு ஒரு சுத்தமான துணியை அந்த இடத்தில் வைத்து கட்டிவிட்டான். வலியில் லேசாக கண்களிலிருந்து கண்ணீர் வந்திருந்தது மித்ராவுக்கு. அவளுடைய கண்ணீரை பார்த்தவுடன் மிகவும் மனம் கஷ்டப்பட்டு விட்டான் நந்தன். ரொம்ப வலிக்குதா மித்ரா? டாக்டர்கிட்ட வேணா போயிட்டு வந்துடலாமா? ஒரு டிடி இன்ஜெக்ஷன் போட்டுக்கலாம். அதற்குள் கொஞ்சம் சாதாரண ஒரு மூடிற்கு மாறியிருந்தாள் மித்ரா. ஐயோ, இதுக்கெல்லாம் எதுக்கு டாக்டர்? சின்ன காயந்தானே நந்தன், நாளைக்குள்ளே சரியாக போயிடும். சாரி மித்ரா, என்னால் தானே இதெல்லாம் உனக்கு. உங்களாலையா? எப்படி? என்னால் தானே வேலைக்கு போக நீ ஆரம்பித்த. ஆக்சுவலாக உனக்கு இது அதில் இஷ்டமே கிடையாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால தானே இப்படியெல்லாம் நடக்குது. ஏன் நான் வேலைக்கு போகலன்னா சமைக்க தேவையில்லையா? அப்போவும் சமைச்சிட்டே தானே இருந்தேன். இது ஜஸ்ட் என்னோட கேர்லெஸ் மட்டும்தான் ரீசன். விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை நந்தன், நாளைக்கே சரியாக போயிடும். நீ வேணா வேலையை விட்டுட்டு மித்ரா, நீ எதுக்கு கஷ்டப்படணும்? இப்போ நினச்ச நேரத்துல எல்லாம் அப்படி வேலையை விட முடியாது நந்தன். இப்போ எதுக்கு இவ்வளோ அலட்டிக்கிறீங்க? ஃப்ரீயாக விடுங்க. இதெல்லாம் எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, எத்தனையோ தடவை இப்படி ஆயிருக்கு. இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது, சரியா? Don't worry. அவள் இப்படி சாதாரணமாக கூறியது நந்தனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
எத்தனையோ தடவை இப்படி ஆயிருக்கா? இது ஒரு மேட்டரே இல்லையா? அவனுடைய மனதில் மித்ரா உயர்ந்து விட்டாள். சொல்லப்போனால் மித்ரா மட்டும் இல்லை, பெண்கள் அனைவருமே உயர்ந்தவர்கள்தான் என்று நினைக்க தோன்றியது அவனுக்கு. எப்படி இவங்கெல்லாம் இவ்வளோ வேகமாக சமையல் பண்ணுறாங்க? எனக்கு ஒரு காய் வெட்டவே இவ்வளோ நேரம் ஆகுது. மித்ரா காலையில் எழுந்து டிஃபன் பண்ணிட்டு லஞ்ச் வேற செய்வா. அதுவும் கரெக்டாக 8:30க்குள்ளே எல்லாத்தையும் முடித்து டேபிள் மேலே கொண்டு வந்து வச்சிருவாளே. அதில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வெரைட்டி வேறு. எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுது? ச்சே, சான்ஸே இல்லை. கிரேட். இதெல்லாம் புரிஞ்சிக்காம ஒரு நாள் லேட்டானாலும் அவளை நான் எப்படியெல்லாம் பேசியிருப்பேன். மேடம் அப்படி என்ன வெட்டி முறிக்கிறீங்க, கலெக்டர் உத்தியோகமாக பார்க்குறீங்க அப்படின்னு நக்கலாக வேற கேட்டிருக்கேன். இந்த வேலைக்கு கலெக்டர் உத்தியோகமே ஈஸியாக பண்ணிடலாம் போலையே. அவனுக்கு யோசிக்க யோசிக்க அவளிடம் சண்டை போட்ட எத்தனையோ தருணங்கள் நினைவில் வந்து அவனுடைய தவறை சொல்லாமல் சொல்லியது. இப்போது குற்ற உணர்வில் தத்தளித்தான் நந்தன். இப்படியே அவர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு நிறைய சந்தர்ப்பங்கள் தானாகவே அமைந்தன. ஏற்கனவே இருவரும் தங்களுக்கு தெரியாமலேயே ஒருவருக்கொருவர் காதல் வயப்பட்டிருந்தாலும் இப்போது அமைந்த இந்த சந்தர்ப்பங்களில் கண்டிப்பாக விவாகரத்து வேணுமா நமக்கு, ஒருவரையொருவர் பிரிந்து இருக்க முடியுமா நம்மால என்று நினைக்கிற அளவுக்கு வந்திருந்தனர். ஒரு வாரம் இப்படியே நாட்கள் கடந்தது. மறுபடியும் அடுத்த வார இறுதி நாட்கள் வந்தது. காலை சிற்றுண்டி முடிந்து இருவரும் தொலைக்காட்சி எதிரே அமர்ந்திருந்தனர். அப்போது வாசலில் அழைப்பு மணி சத்தம் கேட்கவே மித்ரா எழுந்து சென்று கதவை திறந்தாள். வெளியே நின்றிருந்த நபரை பார்த்து திடுக்கிட்டு அப்படியே அதிர்ச்சியில் சிலையாக நின்றுவிட்டாள். யார் மித்ரா? கேட்டுக்கொண்டே பின்னால் வந்த நந்தனும் கதவுக்கு வெளியே நின்றிருப்பவரை கண்டு அவனும் சிலையானான். இருவரையும் சிலையாக்கிய அந்த நபர் யாத்ரா. அத்தியாயம் 30. வாசலில் நின்றிருந்த யாத்ராவை பார்த்து நந்தனும் மித்ராவும் அதிர்ச்சி அடைந்தனர். இவ ஏன் திடீர்னு இப்போ இங்கே வந்திருக்கா? இருவர் மனதிலும் இதே கேள்விதான் ஓடியது. கல்யாண மண்டபத்தில் இருந்து காணாமல் போனவ இங்கே எப்படி வந்தா? அமெரிக்காவுக்கு தானே வேலைக்கு போகிறதா எழுதியிருந்தா, சிங்கப்பூருக்கு எப்படி வந்தா? குழப்பத்துடன் தன் தமக்கையை பார்த்தாள் மித்ரா. அவளோ தன் தங்கையை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருந்தாள். சட்டென்று யோசனையிலிருந்து விடுபட்ட மித்ராவுக்கு யாத்ராவுடைய சிரித்த முகத்தை பார்த்து கோபம்தான் வந்தது. யாரை பற்றியும் நினைக்காம தன்னை பற்றி மட்டுமே சுயநலமாக நினச்சி ஓடி போனவ இப்போ எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்கே வந்திருக்கா? அவளை கண்களாலேயே எரித்து விடுவது போல் பார்த்தாள் மித்ரா.
மித்ரா, நல்லா இருக்கியாடி? ஏண்டி வீட்டுக்கு வந்தவளை உள்ள வர சொல்லி கூட கூப்பிட மாட்டியா நீ? கேட்டுக்கொண்டே அவளாகவே உள்ளே வந்தாள் யாத்ரா. சகோதரிகள் இருவரும் பேசிக்கொள்ளும் போது தான் அங்கு இருக்க வேண்டாம் என்று நினைத்தோ என்னவோ நந்தன் எதுவுமே பேசாமல் உள்ளே சென்று விட்டான். ஆனால் அவர்கள் என்னதான் பேசிக்கொள்கிறார்கள் என்பதை கேட்கும் ஆர்வத்தில் காதை தீட்டிக்கொண்டு உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினான். உள்ளே வந்த யாத்ரா தானாகவே சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள். உன்னை பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. அப்பா அம்மாவை பற்றியோ என்னை பற்றியோ கொஞ்சம் கூட நினைக்காம மண்டபத்தை விட்டு ஓடி போனவ இப்போ ஏண்டி வந்திருக்க? நாங்கள் இருக்கோமா செத்துட்டோமான்னு பார்க்க வந்தியா? ஐயோ மித்ரா, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பேசாதடி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓ, உனக்கு மட்டும்தான் மனசு இருக்கா? கல்யாணத்தன்னைக்கு இப்படி ஓடிப்போனால் அம்மாவும் அப்பாவும் மனசு எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு நீ கொஞ்சமாவது யோசிச்சியாடி? இது அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அவமானம்னு அப்போ புரிஞ்சுக்கிட்டியா நீ? நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு மித்ரா, ப்ளீஸ். நீ இப்போ வந்து என்னடி சொல்ல போகிற? நீ என்ன சமாதானம் சொன்னாலும் நீ செஞ்ச காரியம் தப்பில்லைன்னு ஆகிடுமா? உன்னை பார்க்கவே எனக்கு வெறுப்பாக இருக்கு, ச்சே. முகத்தை திருப்பி கொண்டாள் மித்ரா. அப்போ எனக்கு வேற வழி தெரியலை மித்ரா. ஆனால் அதுக்காக உன்னை இப்படி கல்யாண மேடையில் மணப்பொண்ணாக உட்கார வைப்பாங்கன்னு சத்தியமாக நான் நினச்சி கூட பார்க்கலடி. நான் போயிட்டா இந்த கல்யாணம் நின்னுருன்னு தாண்டி நான் நினச்சேன். சத்தியமாக கல்யாணத்தை நிறுத்துகிற எண்ணத்தில் தான் நான் அப்படி செஞ்சேன். என்னை நம்புடி. ஆரம்பத்தில் இருந்தே உன் விருப்பத்தை கேட்டு தானடி எல்லா ஏற்பாடும் அப்பா செஞ்சார். அப்பெல்லாம் தலையை தலையை ஆட்டிட்டு கல்யாணத்தப்ப எதுக்கடி நிறுத்த நினைக்கணும்? முன்னாடியே அதை சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானடி நீ. அது எதுவும் செய்யாமல் இப்போ வந்து கதையாக விடுற? இல்லடி, ஆரம்பத்தில் நான் அந்த மாதிரி ஒரு எண்ணத்திலேயே இல்லை. பிடிச்சு தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆரம்பத்தில் இருந்தே அவர் என்கிட்ட அவ்வளவா விரும்பி பேசலை. அவருக்கு கல்யாணத்தில் ஒரு வேளை விருப்பம் இல்லையோன்னு கூட நான் நினச்சேன். ஆனால் நடுவில் கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரி தோணுச்சுடி. என்னை பற்றி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டாரு. உனக்கு வேலைக்கு போக இஷ்டம் தானே, நீ எந்த ட்ரெஸ் ரொம்ப விரும்பி போடுவ, இதெல்லாம் கேட்டார். அப்புறம் கொஞ்சம் சகஜமாக இருந்தார். நானும் அவரோட குணமே அப்படித்தான் போல, அளவாக தான் பேசுவார்னு அப்படின்னு நினச்சிட்டேன். ஆனால் கல்யாணத்துக்கு 2 நாள் முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஒரு மாதிரி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசினார். நான் சில கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லுவேன், கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அப்படி தான் இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக பேசினார். எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு. அவர் சொல்கிற கண்டிஷன்ஸ் எல்லாம் கேட்டப்புறம் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுடி. அடிமை மாதிரி வச்சிருப்பாரோன்னு எனக்கு தோணுச்சப்ப. அதனால தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப பயத்திலையும் குழப்பத்திலையும் தான் இந்த முடிவு எடுத்தேன் மித்ரா.
அப்போதைக்கு கல்யாணத்தை நிறுத்தணுன்றது மட்டும்தான் என்னோட நோக்கமாக இருந்துச்சு. எப்படியாவது கல்யாணம் நின்றுச்சுன்னா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து வந்து அப்பாவையும் அம்மாவையும் சமாதானம் பண்ணிக்கலான்னு நினச்சேன்டி. ஆனால் நான் நினச்சது ஒன்று, நடந்தது வேற ஒன்றா போயிடுச்சு. ப்ளீஸ் டி மித்ரா, என்னை மன்னிச்சிடு. மித்ரா எந்த பதிலும் கூறாமல் அதே முறைப்புடன் அமர்ந்திருந்தாள். யாத்ராவே மீண்டும் தொடர்ந்தாள். கொஞ்சம் சத்தத்தை குறைத்து கொண்டு மெதுவாக பேசினாள். ஆனால் இப்போவும் ஒன்றும் கெட்டு போயில்லடி. அந்த மேல் சாவனிஸ்டுக்கிட்ட நீ மாட்டிட்டு கிடந்து கஷ்டப்படணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா மித்ரா? உள்ளே இருந்து அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த நந்தன் யாத்ரா இப்போது சத்தத்தை குறைத்து மெதுவாக பேசுவதைக் கண்டு இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்து அவர்கள் பார்க்காத அளவிற்கு மறைந்து நின்று கொண்டான். யாத்ரா என்ன சொல்ல வருகிறாள் என்று புரியாமல் குழப்பத்துடன் அவளையே பார்த்தாள் மித்ரா. அதனால என்ன சொல்ல வர்ற இப்ப? பேசாம இவனை டைவர்ஸ் பண்ணிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி வேற ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாண்டி. நான் சொல்கிறத கேளு. இவன் ஒரு சைக்கோ. இவன் கூட இருந்தால் உனக்கு நல்லதே இல்லை. அவள் கூறியதை கேட்டு நந்தனுக்கு திக்கென்றது. கடைசியில் என்னை இப்படி சைக்கோன்னு சொல்லிட்டாளே பாவி, மனதிற்குள் நொந்து கொண்டான். அவள் கூறியதற்கு தன் மனைவி என்ன பதில் கூறப்போகிறாளோ என்பதை கேட்கும் உந்துதலில் மேலும் உற்று கேட்க ஆரம்பித்தான். ஏய் நிறுத்து, என்னடி சொன்ன? சைக்கோவா? இதை என்கிட்டயே சொல்ல உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும். அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன். அவரை பற்றி பேச உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. என்கிட்டயே வந்து அவரை இப்படியெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லை? மித்ராவிடம் இருந்து இந்த பேச்சை சற்றும் எதிர்பார்க்காத யாத்ரா திடுக்கிட்டு போனாள். ஏய், நான் உன் நல்லதுக்கு தாண்டி சொன்னேன். நீ எந்த நல்லதும் எனக்கு பண்ண வேணாம். உன்னை விட அவர் 1000 டைம்ஸ் பெட்டர். அவராவது கல்யாணத்துக்கு முன்னாடியே தான் நினைக்கிறத மறைக்காமல் உன்கிட்ட தைரியமாக சொல்லியிருக்காரு. உடனே நீ என்ன பண்ணியிருக்கணும்? உனக்கு பிடிக்கலைன்னா அப்போவே அப்பா அம்மா கிட்ட சொல்லி எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், தயவு செஞ்சு நிறுத்திடுங்க, எனக்கு அவரை பிடிக்கலை அப்படின்னு இல்லை நீ சொல்லியிருக்கணும். அதையும் மீறி அவங்க இந்த கல்யாணத்தை நடத்தி தான் ஆகணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கூட நீ ஓடி போனதில் ஒரு நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். ஆனால் நீ யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் ஓடி போனல்ல, உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுடி. சரி, வீணா எதுக்கு இப்போ பேச்சு? வந்ததுக்கு காப்பி போட்டு கொடுக்குறேன், குடிச்சிட்டு போயிட்டு வா என்றபடி எழுந்து உள்ளே சென்றாள் மித்ரா. அவள் காப்பியோடு திரும்பி வரும்போது அங்கு யாத்ரா இல்லை, கிளம்பி சென்றிருந்தாள். மித்ராவும் அலட்சியமாக தோளை குலுக்கி கொண்டு உள்ளே சென்றாள். இவ்வளவு நேரமாக மனைவி பேசியதையெல்லாம் ஒன்று விடாமல் கேட்டுக்கொண்டிருந்த நந்தனுக்கு கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. மித்ரா, மித்து, என் செல்லம், என் கண்ணு என்னை ஒரு வார்த்தை சொன்னதுக்கு உன் அக்காவையே அந்த வாங்கு வாங்கிட்டியே. My dear Mithu, I love you D மனதிலேயே பிதற்றி கொண்டிருந்தான். இனி இந்த ஜென்மத்தில் மித்ரா தான் தன் மனைவி, வாழ்ந்தால் அவளுடன் தான் வாழ்வது என்று அவன் மனம் எப்போதோ முடிவு எடுத்திருந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த 2 அத்தியாயங்களோட சீக்கிரமாக உங்களை சந்திக்கிறேன். பாய்.